ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்புடைய வாயிலை பற்றி சொல்லும் பொழுது விசேஷமாக சொன்னார்கள் என்ன? இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சுவனத்திலே ஒரு வாயில் இருக்கிறது. யுகாலு லஹு ரய்யான், அந்த வாயிலுக்கு ரய்யான் என்று பெயர் சொல்லப்படும். பாபு சியாமுக்கு தனிப்பட்ட பேர் என்ன? பாபு ரய்யான். யதுஹுலு மின்ஹு ஸாயிமூன யௌமல் கியாமா, உலகத்திலே அல்லாஹ்வுக்காக நோன்பு பிடித்த மனிதர்கள் மறுமை நாளையில் அந்த வாயிலினால் சுவர்க்கம் அழைக்கப்படுவார்கள். லா யதுஹுலு மின்ஹும் அஹதுன் கைருஹும், அவர்களை தவிர வேறு யாரும் அந்த வாயிலினால் நுழைய மாட்டார்கள். யுகாலு ஐன ஸாயிமூன் ஐன ஸாயிமூன், நோன்பாளிகள் எங்கே, நோன்பாளிகள் எங்கே என்று அழைக்கப்படும். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்காக நோன்பு பிடித்தவர்கள் ஃபயகூமூன், எழுந்து சென்று அந்த வாயிலினால் சுவர்க்கம் நுழைவார்கள். ஃபைதா தகலு, அவர்கள் நுழைந்து விட்டால் உக்லிக், அந்த வாயில் மூடப்பட்டுவிடும். அதன் பிறகு வேறு யாரும் அந்த வாயிலினால் நுழைய முடியாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது செய்தியாக பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நோன்பை பொறுத்த வகையில அதுக்கு தனி சிறப்பம்சம் ஒன்று இருக்குது. ஏன்னு சொல்லுங்க பார்க்க, தொழுகையை பொறுத்த வகையிலங்க நான் தொழுகிறத ரெண்டு பேருக்கு காட்டலாம், ஜக்காத்து சதக்கா கொடுக்கிறத ரெண்டு பேருக்கு காட்டலாம், ஜிஹாது பண்றத ரெண்டு பேருக்கு காட்டலாம், ஊரறிய செய்யலாம். உலகத்தில் இருக்கின்ற எந்த இபாதத்தையும் அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்கு செய்யலாம். நோன்ப காட்டேலுமா? நோன்ப காட்டேலுமா? முடியாது. நான் நோன்பாளியா இல்லையான்றது எனக்கு மட்டும், என்ற ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். நடிக்க இயலாது. ஏன் சகோதரர்களே, வுது எடுக்கிற நேரம், வாய கொப்புளிக்கிற நேரம், ஒரு முடர் தண்ணீரை குடித்தால் யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, வீட்டுக்குள் தனிமையில இருக்கிற நேரம் ஒரு டீயை குடித்து விட்டால், ஒரு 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 சுலைமானியை குடித்து விட்டால் யாருக்கு தெரியும்? மாற்று மதத்தவர்கள் வாழுகிற ஊருக்குள் சென்று நல்லா ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு வந்தால் யாருக்கு தெரியும்? அப்படித்தானே? நான் உண்மையான நோன்பாளியா இல்லையான்றது படைத்தவன் ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். நோன்ப காட்டேலாது வெளியே. மத்த எல்லா இபாதத்துக்களும் என்ன பண்ணலாம், ரெண்டு பேர் பார்க்க செய்யலாம். நோன்பை அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்குரியது, வ அன அஜ்ஸி பிஹி, நானே அதற்கு கூலி கொடுக்கிறேன். எல்லாத்துக்கும் கூலி கொடுக்கிற ரப்பு அல்லாஹ் தான். ஆனால் நோன்பை விசேடமாக சொல்கிறான் என்றால் காரணம் என்ன? உண்மையான நோன்பாளிகளாக இருந்தால் இந்த உலகத்திலே அவர்கள் தொழுகையாளிகளாக இருப்பார்கள், அவர்களுடைய ஜக்காத்து சரியாக இருக்கும், அவர்களுடைய எல்லா செயல்களும் சீராகும். நோன்பு சரியா இல்லைண்டா ஒண்ட விளங்குங்க. நோன்பு பிடிக்கிறோம், சுபகு தொழாமல் தூங்குகிறோம் என்றால், நோன்பு பிடிக்கிறோம் ஜக்காத்தை சரியாக கொடுக்காமல் இருக்கிறோம் என்றால், நோன்பு பிடிக்கிறோம் அடுத்தவனுக்கு அநியாயம் செய்கிறோம் என்றால் நாங்கள் நோன்பாளிகளா? கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு என்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? ஒருவர் பசித்திருக்கிறார், தாகித்திருக்கிறார். என்ன உங்களோட பார்வையில் என்னங்க? பசித்திருக்கிறார் தாகித்திருக்கிறார்னா நாங்க என்ன பேர் சொல்லுவோம்? நோன்பாளின்னுவோம். ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க? பசித்திருக்கிறார், தாகித்திருக்கிறார், பொய் பேசுவதை விடவில்லை, பொய்யான நடவடிக்கையை விடவில்லை என்றால் அவர் பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்றார்கள். எனவே நோன்பு என்பது மனிதனை உருவாக்கும், சுவனத்துக்குரிய மனிதனாக மாற்றும். அதனாலதான் எல்லா அமல்களுக்கும் அந்த அமலோடு சம்பந்தப்பட்ட பேரை சொல்லிட்டு நோன்புடைய வாயிலை சொல்லும் பொழுது பாபு சியாம் பாபு ரய்யான் என்று வித்தியாசப்படுத்துகிறான் என்றால், உண்மையான நோன்பாளியாக இருந்தால் அடுத்த இபாதத்துகள் எல்லாம் அவனிடத்திலே வந்துவிடும், அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சரியாகிவிடும் என்கிற அளவுக்கு நோன்பு வித்தியாசமான ஒரு அமல். அது தனியே பேசப்பட வேண்டிய செய்தி. நான் இந்த அளவுக்கு ஏன் சொன்னேன் தெரியுமா? அன்பார்ந்தவர்களே, தொழுகிறோமோ இல்லையோ, ஜக்காத்து கொடுக்கிறோமோ இல்லையோ, ஹஜ்ஜி செய்கிறோமோ இல்லையோ, பெற்றோரை மதித்தோமோ இல்லையோ, உலகத்தில் எதை செய்யாவிட்டாலும் நாங்க எல்லாரும் முப்பது நோம்பு பிடிக்கிறார்களா இல்லையா? இருபத்தி ஒன்பது நோம்பு பிடிக்கிறார்களா இல்லையா? என்னத்தை பண்ணினாலும் நோன்பு பிடிச்சாச்சு. ஆனா வாழ்க்கையில மாற்றம் இல்லை என்றால் அந்த நோம்பிலே ரய்யான் என்ற வாயிலால் போக முடியாத நிலை வரும். எனவே உண்மையான நோன்பாளிகளாக மாற வேண்டும் சகோதரர்களே. இல்லாட்டி என்ன அர்த்தம்? ரமலான்ல மௌத்தாவினவர் மட்டும்தான் ரய்யான் வாயிலால சுவர்க்கம் போவாரா? இல்லங்க, இல்ல. நான் எப்படி வாழ வேண்டும்? நான் ரமலான் உருவாக்கிய மனிதன், நான் நோன்பு உருவாக்கிய மனிதன். இன்றைக்கு எனக்கிட்ட நோன்பு இல்லாட்டியும் நோன்பு உருவாக்கின வாழ்க்கை இருக்க வேண்டும். நோன்புண்டா என்னங்க? பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், அப்படித்தானே? அல்லாவுக்காக உணவை விட்டோம், அல்லாவுக்காக பானத்தை விட்டோம். என்னங்க செஞ்சோம்?
என்ன செஞ்சோம்? ஹலாலை விட்டோம். பெரிய கெட்டித்தனம் ஒண்ணும் செய்யல நானும் நீங்களும். நோம்புல முப்பது நாள் ஹலாலை விட்டோம். ஹராத்தையா விட்டோம்? இல்லைங்க. எப்படிப்பட்ட ஹலால்? பிறந்த நாளிலிருந்து இறக்கும் வரையில் செய்கிற ஹலால். விரும்பியோ விரும்பாமலோ செய்யறோம். பிறந்த நாள்ல இருந்து பால் குடிச்சோம், ரெண்டு ஆறு மாசம் ஏழு மாசம் பத்து மாசத்திலிருந்து சாப்பாடு தின்ன ஆரம்பிச்சோம். அதுவும் மூணு நேரம் வளமையாக சாப்பிட்டோம். அப்படித்தானே? அவ்வளவு பலவினது எங்களோட உடம்போடு ஒட்டி பிறந்ததுதான் சாப்பிடுதல். ஒரு நாளைக்கு மூணு நேரம். படைச்சவன் ரப்புக்காக விட்டோமா இல்லையா? தண்ணீர் குடிப்பது ஒரு நாளைக்கு, சாய் குடிக்கிறது ரெண்டு நேரம் மூணு நேரம். அது இல்லாண்டா நமக்கு ஜொப்பே ஓடாது, தலையே வேலை செய்யாது. ரமதான்ல விட்டோமா இல்லையா? படைத்தவன் ரப்புக்காக ஹலாலை விடுகிற நானும் நீங்களும் சினிமா என்ற ஹராத்தை விடவில்லை என்றால், மியூசிக்கை என்ற ஹராத்தை விடவில்லை என்றால், அநியாயம் என்ற ஹராத்தை விடவில்லை என்றால், வட்டி என்ற ஹராத்தை விடவில்லை என்றால், படைத்தவன் ரப்பு பசித்திருக்கின்ற தாகித்திருக்கின்ற மனிதர்களை உருவாக்கவா விரும்புகிறான்? இல்லை சகோதரர்களே, இல்லை. ரய்யான் என்ற வாயிலுக்கு தகுதியான மனிதர்களை உருவாக்குவதற்கு வருகின்ற மாதம் தான் ரமலானுடைய மாதம் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் எங்களிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி, இன்னும் ஒரு மாசம் முடிஞ்சதுண்டா ஒன்னரை மாசம் முடியும் பொழுது ரமலான் வந்துடும். அன்பார்ந்தவர்களே, கேட்க வேண்டிய கேள்வி, இன்றைக்கோ நாளைக்கோ நானும் நீங்களும் மரணித்து விட்டால் ரய்யான் என்ற வாயிலுக்கு தகுதியானவர்களா நானும் நீங்களும்? இந்த ஒரு கேள்வியை மட்டும் கேட்டால் ரய்யான் என்ற வாயிலுக்கு தகுதியான மனிதர்களாக வாழலாம். நான் ரமலான் உருவாக்கிய மனிதன். நோன்புல படைச்சவன் ரப்புக்காக ஹலாலை விட்ட நான் நோன்புக்கு பிறகு ஹராத்தை விட்டு விட்டேன். ரமலானிலே சுபகு தொழுத நான் இன்று வரைக்கும் சுபகு தொழுகிறேன். ரமலானிலே ஐந்து நேரம் தொழுத நான் இன்று வரைக்கும் ஐந்து நேரம் தொழுகிறேன். ரமலானிலே பொய் பேசவில்லை, ரமலானிலே ஏமாற்றவில்லை, ரமலானிலே புகைத்தல் பழக்கத்திலே ஈடுபடவில்லை, ரமலானிலே பாவம் செய்யவில்லை. இன்று வரைக்கும் அது என்னிடத்தில் என்ன செய்ய? ரமலானிலே நூறு வீதம் இருக்கும், அது குறைந்து குறைந்து அல்ஹம்துலில்லாஹ் அறுபத்தஞ்சு வீதமாவது நிக்குது நம்ம கிட்ட. திடீர்னு மௌத்தாவினா ரமலான் உருவாக்கிய நோன்பாளி மரணிக்கிறார். ரய்யான் என்ற வாயில் ரஜபில் மரணித்தாலும் கிடைக்கும், ஷஅபானில் மரணித்தாலும் கிடைக்கும், ஷவ்வாலில் மரணித்தாலும் கிடைக்கும் சகோதரர்களே. எனவே நோன்பாளிகளாக வாழுகிறோமா? எதற்கு? எதற்கு? ரய்யான் என்ற வாயிலினால் சுவனம் நுழைவதற்கு. எனவே அன்பாண்டவர்களே, சென்ற வருட ரமலானை எல்லாம் கழித்து விட்டோம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தால் இன்னும் ஒன்னரை மாதம் கழிகிற பொழுது இன்னும் ஒரு ரமலானை சந்திக்கலாம். அந்த ரமலானை அடைந்து நான் எப்படியாவது மீண்டும் என்னை ரய்யான் என்ற வாயிலை நோக்கி பயணிக்க தகுதியான மனிதனாக மாற்ற வேண்டும் என்ற ஆசையோடும் ஆர்வத்தோடும் வரவே இப்பயே நம்ம மனசுல இறுக்கமா வைக்கணும் சகோதரர்களே. எதுக்கு? வருகிற ரமலானை நான் நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும்.
அடுத்த ரமதான் வரையிலே முன்னூத்தி முப்பது நாளையில் எந்த நாளில் மரணித்தாலும் நான் ரய்யான் என்ற வாயிலுக்கு தகுதியான ஒரு முஸ்லீமாக வாழ வேண்டும் என்ற நோன்பாளியின் வாழ்க்கையை ஷவ்வாலிலும் வாழ்வோம், துல்கஅதாவிலும் வாழ்வோம், ரபியுல் அவ்வலிலும் வாழ்வோம் என்று முடிவெடுப்போமாக இருந்தால் நாளைக்கு மௌத்தாவினாலும் ரய்யான் என்ற வாயினால் அழைக்கப்பட தகுதியானவர்களாக மாற முடியும்.